அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட வியூவர்ஸ் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ற பாருங்க. அதாவது tenth ஸ்டாண்டர்ட் வீடியோஸ் எல்லாமே நாம ஆல்ரெடி போட்டுட்டோம். பட் இருந்தாலும் அதை ரீ ரீடீச் பண்ண சொல்லியிருக்காங்க, ரீ அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ரீ அப்லோட் பண்ணலாம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எழுத்து மற்றும் சொல். இதுதான் இயல் ஒன்ல இருக்க இலக்கணம். இந்த இலக்கணம் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் ரொம்ப ஃபேமஸான ஒரு வீடியோ அந்த எழுத்து சொல் இலக்கணம் அந்த வீடியோ தான். அந்த வீடியோவோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இதில் நான் வந்து பெருசாக ரொம்ப ப்ரீஃபாக டீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். நிறைய நியூ எக்ஸாம்பிள்ஸ் போட்டு நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் தாராளமாக பாருங்கள். சிக்ஸ்த்துலேருந்து ஏன் டைரெக்டாக டென்த்துக்கு ஜம்ப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சிக்ஸ்த்தோட பேசிக் அண்டு இந்த டெ டென்த் ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்கிறத கம்பேர் பண்ணி தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் டீச் பண்ணுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ப்ரீவியஸாக பார்த்த எல்லா வீடியோவுமே எழுத்து சொல் இதோடைய அடிப்படை தான். அதோட கண்டினியூவிட்டி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் தமிழ் புக்கில் எழுத்து சொல் அப்படின்ட்டு இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் ஏற்கனவே கேட்டிருக்காங்க, ரீ அப்லோட் பண்ணுங்கள், ரீடீச் பண்ணுங்கள், நீங்கள் போட்ட எல்லா டென்த்து ஸ்டாண்டர்ட் இலக்கணமும்னு சொல்லிட்டு. அதுவும் ஒரு வகையில் நல்லதான். நம்ம வாங்க பார்க்கலாம். எழுத்து அப்படின்றத வச்சு நம்ம ஏற்கனவே வந்து ஒரு ஷார்ட்டாக சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கிறத வச்சு பார்த்தோம். அதாவது முதல் எழுத்துக்கள் அப்படின்றது முப்பது தான். அதை சார்ந்து வர எழுத்துக்கள் எல்லாமே சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அந்த சார்பு எழுத்துக்களில் ஒரே ஒரு டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அளபெடை. அதுதான் நம்ம சார்பு எழுத்தோட பத்து வகைகளை கொடுத்துருக்காங்க. என்னென்னா உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். உங்களுக்கு இதோடைய கிளியரன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். பேசிக் கிராமர் தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய கிளாஸில் படிக்கிற கிராமர் வந்து உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக ஒன்றும் தெரியாது. ஓகே, இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம். அளபெடுத்தல் அப்படின்னாலே அளவு எடுக்கிறது, அதாவது அளவு எடுக்கிறதுனா நீண்டு ஒலிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எங்கெங்கெல்லாம் நீண்டு ஒலிக்கும், அப்படி என்ன நீண்டு ஒலிக்க போகுதுன்றதை உள்ளே போய் பார்க்கலாம். பேச்சு வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சில சொற்கள் எல்லாம் வந்து நம்ம இழுத்து இழுத்து நீட்டி நீட்டி சொல்கிறது வந்து பழக்கம். அது வந்து பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் செய்யுள்ள பயன்படுத்தியிருக்காங்க. சாதாரணமாக ஒரு விஷயத்த சொல்கிறது வேற, அழுத்தி அழுத்தம் கொடுத்து நீட்டி சொல்கிறது வேற. இந்த மாதிரி செய்யுள்ள தேவையான இடத்துல அழுத்தமும் தேவையான இடத்துல நீட்டியும் ஒலிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக, படிக்கும் போது அப்படி நமக்கு புரியணுன்ற காரணத்துக்காக நம்ம முன்னோர்கள் இந்த அளபெடையை பயன்படுத்தியிருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அம்மா தம்பின்னு சொல்லிட்டு. இப்போ அம்மா பக்கத்தில் இருந்தால் நம்ம அம்மான்னு கூப்பிட்டு முடிச்சிருவோம். அதுவே அம்மா தூரமாக இருந்தால் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு நீட்டி சொல்வோமா, சரிங்களா? அப்போது அம்மா, அப்போ மா அப்படின்ற இடத்துல ஆ அப்படின்ற சவுண்ட் வருது. அது கூட எந்த எழுத்து அளபெடுக்கும் அப்படின்னா அதுக்கு அதோடைய ஃப்ரெண்ட் லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவுடைய ஃப்ரெண்ட் லெட்டர் அ அப்படின்றது தான். ஒலிக்கும் போது ஒரே மாதிரி இருக்கும். அதோடைய இனமான குறில் எழுத்து அளபெடுக்கிறது தான் அளபெடை. இந்த அளபெடையை சார்பு எழுத்துக்களில் ரெண்டாக நம்ம சொல்லுவோம். ஒன்று உயிர் அளபெடை, இன்னொன்று ஒற்றளபெடை. இந்த ரெண்டு அளபெடைகள் தான் இருக்குது. அதில் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் அளபெடை அப்படின்ற டாபிக் தான். இந்த உயிர் அளபெடை மூணு வகையாக பிரிக்குது பிரிக்கிறாங்க. அதாவது செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை அப்படின்ற மூணு டைப்பாக பிரிக்கிறாங்க. அந்த மூணு டைப்பும் எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து செய்யுளிசை அளபெடை. இந்த செய்யுளிசை அளபெடையுடைய இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இசை நிறை அளபெடை. அப்போ கொஸ்டின்ஸ் எப்படி கேட்க சான்ஸ் இருக்குது. இந்த இன் இசைநிறை அளபெடை எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழி முதல், அப்புறமா நடுவில், அப்புறமா கடைசியாக மூணு இடத்துலையுமே வரும். இதை வச்சு நம்ம எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது பொதுவாகவே ஈரசை சீராக தான் இருக்கும். அதாவது பெரிய வார்த்தையாக இருக்காது, சின்ன வார்த்தையாக தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஓவுதல் அப்படின்றத எடுத்துக்கலாம். இதை இரண்டு வசை சீராக தான் நம்மளால் பிரிக்க முடியும். உரார்க்கு இதையும் பார்த்திங்கன்னா ஈரசை சீராக தான் பிரிக்க முடியும். படா இதையும் ஈரசை சீராக தான் பிரிக்க முடியும். இந்த மாதிரி ஈரசை சீர் மூவசை சீராக மட்டும்தான் பிரிக்க முடிஞ்சுது அப்படின்னா அது செய்யுளிசை அளபெடை. டெஃபினேஷன் பாருங்கள். இன்னிசை அளபெடைக்கு அதாவது ஓசை குறையாத இடத்துலையுமே அளபெடுக்கும். அதாவது அந்த இடத்துல அளபெடுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை, ஆனாலும் அது அளபெடுக்கும் அப்படின்னா அது இன்னிசை அளபெடை. டெஃபினேஷன் கம்பல்சரி படிச்சிருங்க. இதுலேருந்து ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இது நாலு சீராக வரும். இப்போ கெடுப்பதும் எடுப்பதும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி இதில் இன்னொன்று நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது மிடில் மட்டும்தான் வரு வருது பாருங்கள், ஃபர்ஸ்டில் அண்ட் லாஸ்ட்டில் வராது. இது இன்னிசை அளபெடை. இந்த சொல்லிசை அளபெடையை பொறுத்த வரைக்கும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதாவது ஒரு வார்த்தைக்கு நடுவில் ஈ அப்படின்ற எழுத்தை பார்த்தீங்கனாலே அது கண்ணை மூடிட்டு சொல்லிசை அளபெடைன்னு சொல்லிட்டு எழுதிருங்க. இதுதான் இதுக்கான ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். டெஃபினேஷன் எப்படி கேட்பாங்கன்னா, பெயர்ச்சொல் வினையெச்சமாக மாறியதுன்னு ஒரு வார்த்தை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுதான் கீவேர்டு, கீ பாயிண்ட். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் இப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒற்றளபடை ரொம்ப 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 ஈஸி. அதாவது ஒற்று ப்ளஸ் அளபடை தான் ஒற்றளபடை. ஒற்று அப்படின்னா புள்ளி வச்ச எழுத்து, அதாவது இக்கு இங்கு எழுத்து தான். இதில் எந்தெந்த எழுத்து அளபடையாக வரும் அப்படின்றத பார்க்கலாம். இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, ஈ, எல், எல் இந்த பத்தும் அக்கு அப்படின்னு சொல்லப்படுற ஆயுத எழுத்து. அதாவது மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் ஒற்றளபடைக்கான எழுத்துக்கள். இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மெய்யெழுத்துக்கள் அளபெடுத்துச்சு அப்படின்னா இது ஒற்றளபடை. இதில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா ஒற்றளபடையுடைய எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி டெஃபினேஷன்ஸ் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா கிளியராக படிச்சுக்கணும். இப்போது எழுத்துன்ற டாப்பிக்கை நம்ம நல்லா டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். சொல் அப்படின்ற டா டாப்பிக்கை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி டாபிக்லாம் போடலாம் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.